நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அன்பான சகோதரனே, சகோதரியே, இது ஆசீர்வாதமான நேரம். அருளையும் ஆற்றலையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்கிற நேரம். ஆண்டவர் இயேசு நமக்காய் இந்த நற்கருணையிலே வீற்றிருக்கின்றார். நம்மை தொடப்போகிறார், தொட்டு சுகத்தை கொடுக்க போகிறார். இது வல்லமையுள்ள நேரம். ஆண்டவரிடமிருந்து வல்லமை வெளிப்பட இருக்கிற நேரம். அருளால் நிரப்பப்படுகிற நேரம். ஆண்டவருடைய வல்லமைக்காக, அவருடைய ஆசீர்வாதத்திற்காக, குணமளிக்கும் ஆற்றலுக்காக நம்மையே ஒப்பு கொடுக்கிற நேரம். ஆண்டவர் இயேசு நம்முடைய கஷ்டமான, துயரமான, வருத்தமான நேரங்களை எல்லாம் மாற்றி அமைக்கிற நேரம் என்ற நேரம். ஆண்டவருடைய வல்லமை அவர் தெருவிலே நடந்து சென்ற போது அந்த வல்லமையை பலர் அனுபவித்தார்கள். அவரிடமிருந்து அற்புத சுகமளிக்கிற ஆற்றல் வெளிப்பட்டது. அவரை தொட்டவர்கள் சுகம் பெற்றுக் கொண்டார்கள். அவரை தேடி வந்தவர்கள் அவருடைய ஆடையை தொட்டால் போதும் என்று மனதிற்குள்ளே சொல்லிக்கொண்டு ஆடையை தொட்டவர்கள் கூட சுகம் அடைந்தார்கள். அவருடைய பிரசன்னத்திலே அவருக்கு முன்னாடி வந்து தொழுநோயாளர்களை அல்லது உடல் நோயுற்றவர்களை வைத்தார்கள், அவர்கள் சுகமடைந்தார்கள். ஆண்டவர் இயேசுவுக்கு எல்லாமே லேசான காரியம். ஆம், அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அங்கு அற்புதம் அதிசயம் நடக்கிறது. கானாவூர் திருமணத்துல பாருங்க, 6 கற்சாடிகளை கொண்டு வந்து வையுங்கள், அதில் தண்ணீரை ஊற்றுங்கள் என்றுதான் அவர் சொன்னார். சொன்ன ஒவ்வொன்றும் அங்கு நடந்தது. அவருடைய சொல்தான் தண்ணீரை ரசமாய் மாற்றியது. அவரால் ஆகாதது எதுவுமே இல்லை. எனவே இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுடைய துக்கங்களை, துயரங்களை, வேதனைகளை அவர் மாற்றி விடுவார். இது சுகம் கொடுக்கிற நேரம், இது குணமளிக்கிற நேரம், இது வல்லமையுள்ள நேரம். நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் சுகமில்லாத நோயினால் மிகவும் கஷ்டப்படுகிற பிள்ளைகளையும், குடும்பத்திலே பல்வேறு நபர்கள் குடியினால் தவித்துக் கொண்டிருக்கிற அந்த குடும்பத்தில் உள்ள நபர்களையும் இந்த நேரத்திலே வைப்போம். குழந்தை பாக்கியத்திற்காய் வேண்டிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து இந்த நேரத்திலே அவர்களுக்காக ஜெபிப்போம். லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பாடுவோம் எல்லாரும். லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பாருங்க, ஆண்டவருக்கு எல்லாமே ரொம்ப சாதாரணமானது. ஒன்னே ஒண்ணு தேவை, விசுவாசம். விசுவாசம் இருந்துச்சுன்னு சொன்னா அவருக்கு எல்லாமே லேசான காரியம், எல்லாமே அவரால் கூடும். பாருங்க, தண்ணீரை, இது நடக்கவே நடக்காது, தண்ணீரை கூட அவரால் ரசமாக்க முடிந்தது. தண்ணீரை ரசமாக்க முடிந்த ஆண்டவரால் உங்களுடைய துக்கங்களை, துயரங்களை, வேதனைகளையும் அவர் மாற்றி விடுவார். லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த நாள்ல ஆண்டவருடைய வல்லமையை பெற்று, இந்த நாள்ல ஆண்டவருடைய வல்லமையை பெற்று நன்றியோடு இந்த நவநாள் திருப்பலியில ஒரு குடும்பம் பங்கெடுத்து நன்றி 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 என்று துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த ஆசீர்வாதத்தை, நன்மையை, அருளை, ஆற்றலை, சக்தியை, புதுமையை இப்பொழுது நம்மோடு சாட்சியாய் பகிர்ந்து கொள்ள வருகிறார்கள். ஆண்டவரை நாமும் அவர்களோடு சேர்ந்து புகழ்வோம். சாட்சி சொல்ல விரும்புறவங்க ஆண்டவருடைய பிரசன்னத்திற்கு வாங்க.
இயேசுவே புகழ். சவியாருக்கு நன்றி. சக்திமிகு சவேரியாரே, திண்டுக்கலுக்கு போயிட்டு வந்தோம். வந்த இடத்துல அறாந்த நேரத்தை வந்து எப்படியே வந்து என் மகன் வண்டியோடு 3 பேரும் சேர்ந்து விழுந்தான்னு தெரியல. அந்த டயத்தில் வந்து நாய் குறுக்க ஓடவும் உள்ளே விழுந்துட்டேன். 3 பேருமே விழுந்துட்டாங்க. ஐயோ விழுந்துட்டாங்களே நான் அழுதேன். அழுதுகிட்டே வண்டியில் என் வீட்டுக்காரர் கொண்டுக்கிட்டே போகிறாரு. நான் அப்படியே தவிட்டேன். நான் இருக்குது எனக்கு என்னன்னே தெரியல. அந்த குதிச்சனா தவுனோ இறங்கினேன் நான். அப்படியே நான் விழுந்ததை முழிக்கவே இல்லை. என்னால் எதுவுமே தெரியல. அப்படியே நான் என்னன்னே தெரியல. எனக்கு ஆஸ்பத்திரி போய் நான் எந்த இதுவுமே இல்லை. அப்புறம் திருப்பி மறுநாள் வந்து சொன்னாங்க, மதுரைக்கு கொண்டு போங்க, ரத்தம் வந்துருக்குது மூளையில் அப்படின்ட்டாங்க. அப்போ வந்து எங்கேயாவது இன்னொரு ராஜராஜேஸ்வரி போகலாம், அங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அங்கே போக ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு 4 பாயிண்ட் குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டாங்க. அப்புறம் 3 நாள் கழிச்சு 2 பாயிண்ட் குறைஞ்சிருக்குப்பா அப்படின்னாங்க டாக்டரு. அதுக்கு பிற்பாடு 3 நாள் சென்று நல்லா ஆயிடுச்சு. நல்லாவும் அப்புறம் அவங்களே இன்னொரு ஸ்கேன் பண்ணாங்க. இன்னொரு ஸ்கேன் பண்ணி நல்லா ஆயிடுச்சுப்பா, நீ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னாங்க டாக்டரு. அதோடு சரி. அப்புறம் சவியாரே எனக்கு எந்த இதுவும் வரக்கூடாது, எனக்கு மண்டையிலையா தோள்பட்டையிலையா எதுவும் நடக்கக்கூடாது சவியாரேன்னு அழுதுகிட்டே ஜெபம் பண்ணிக்கிட்டே பெட்டில் படுத்திருந்தேன். அதே போல எனக்கு நல்லா குணமாக்கிட்டார் சவியார். நன்றி.
சக்திமிகு சவேரியாரே,
எங்களுக்காக
இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி. இயேசுவே உமக்கு நன்றி.
பாருங்க, ஆண்டவருக்கு எல்லாமே சாதாரணமானது. அற்புதமாய் சுகம் கொடுத்து இந்த சகோதரியை பெரிய ஆபத்திலிருந்து ஆண்டவர் காத்து வந்திருக்கிறார். லேசான காரியம் ஆண்டவருக்கு இது எல்லாமே லேசான காரியம். ஒன்றே ஒன்று, அவரை நாம் கூப்பிட வேண்டும். அவரை நாம் கூப்பிடணும். ஆண்டவரே, தாவீது மகனே, என்னை காப்பாற்று என்பதுதான். பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் பல நபர்கள் ஆண்டவரை கூப்பிடுறப்பெல்லாம் ஆண்டவரே தாவீது மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஜெபித்திருக்கிறார்கள். பார்த்திமை குருடன் ஜெபித்தார், அவருக்கு வெளிச்சம் கிடைச்சிச்சு, கண்ணு தெரிஞ்சிச்சு. அது மாதிரி ஒவ்வொரு அற்புதமும் அதிசயமும் அவரை கூப்பிடுறப்ப, நம்பிக்கையோடு அவரை கூப்பிடுறப்ப நடக்குது என்பதற்கு தான் இந்த சாட்சி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அன்பான சகோதரனே சகோதரியே, ஆண்டவருக்கு எல்லாமே லேசான காரியம். நம்ம வாழ்க்கையில அற்புதம் சுகம் கிடைக்கணும்னு சொன்னா, ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொன்னா ஆண்டவரை நாமும் கூப்பிடுவோம். பாருங்க, கடவுள் மண்ணை பிசைந்து மனிதனை உருவாக்கினார். அது அவருக்கு லேசான காரியம் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு மண்ணை கூட பிசைஞ்சு மனுஷனை உருவாக்கி அதை தன்னுடைய உயிர் மூச்சை கொடுத்து மனிதனை உழவு விட்டிருக்கிறார். அதுவே கடவுளுக்கு லேசான ஒரு காரியம். பாடுவோம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். பாடுங்க. மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணான மனுவுக்கு மண்மயவை அளிப்பது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உமக்கது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். அனைவரும் எழுந்து நிற்போம்.
சகோதரர்களே, சகோதரிகளே, லூக்கா நற்செய்தியில 5வது அதிகாரத்துல 17வது வசனத்திலிருந்து பார்த்தோம்னு சொன்னா, ஆண்டவர் ஒரு வீட்டுல போய் உட்கார்றாரு. அங்க பல இடங்கள்ல இருந்து நிறைய மக்கள் கூட்டம் அவரை தேடி வந்து அவர் பேசுறத கேட்கறதுக்காக, அவருடைய வார்த்தையை கேட்கறதுக்காக கூட்டம் அலமோதி நின்று கொண்டிருக்கிறது. அப்போ அந்த பகுதியில, கலிலேயா பகுதியிலிருந்து ஒரு முடக்குவாதமுற்ற ஒரு மகனை 4 பேர் தூக்கிட்டு வர்றாங்க. அங்க வந்து பார்த்தா வீடுக்குள்ள வீடு நிறைய கூட்டம், வீட்டுக்கு வெளியேயும் கூட்டம், உள்ள போக முடியல. அந்த முடக்குவாதமுற்ற மகனை ஆண்டவர்கிட்ட எப்படியாவது கொண்டு போய் வச்சிடணும், அவர் முன்னாடி வச்சுட்டா சுகம் பெறுவான், குணமளிக்கும் ஆற்றல் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு அந்த மனிதர்கள் அந்த முடக்குவாதமுற்ற மகனை கட்டிலோட தூக்கிட்டு வர்றாங்க. ஆனா அவங்களால உள்ள போக முடியல. வீட்டுக்கு மேல ஏறி கூரையை பிச்சுக்கிட்டு, ஓடுன்னு போட்டிருக்கு பைபிள்ல, அந்த ஓட்டை பிச்சுக்கிட்டு அவங்க அந்த கட்டிலோட இயேசு எங்க இருந்தாரோ அங்க இறக்கி வைக்கிறாங்க. ஆண்டவர் இந்த அருமையான ஒரு நம்பிக்கையை பார்த்து அந்த முடக்குவாதமுற்ற மகனை நோக்கி, எழுந்து உன் படுக்கையை தூக்கி கொண்டு வீட்டுக்கு போ என்று சொல்லுகிறார். பாருங்க, எவ்வளவு லேசான காரியம். எத்தனை ஆண்டு காலம் முடக்குவாதத்தோடு, அதாவது முடக்குவாதம்னா நடக்க முடியாது, கை காலு முடங்கி போயிருக்கும். அந்த மனிதர் எத்தனை ஆண்டுகள் இருந்திருப்பாரோ தெரியல. ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார், அது அவருக்கு லேசான காரியமா இருந்தது. ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார், எழுந்து உன் படுக்கையை தூக்கி கொண்டு வீட்டுக்கு போ என்று சொன்னார். அது மாதிரி அவனும் எழுந்து படுக்கையை தூக்கி கொண்டு வீட்டுக்கு போறான். எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அங்கிருந்த கூடி இந்த மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் புதுமையை கண்டோம் என்று சொல்கிறார்கள். புதுமையை பார்த்தோம், அற்புதத்தை பார்த்தோம், அதிசயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இயேசுவை புகழ்கிறார்கள். இது நாமும் அது மாதிரி இந்த நேரம் ஒரு அற்புதத்தை காணுற நேரம், ஒரு அதிசயத்தை பார்க்கிற நேரம். ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம நின்று கொண்டிருக்கிறோம்.
நம்ம பக்கத்து வீட்டுல, நம்ம வீட்டுல, நமக்கு தெரிஞ்சவங்க, உற்றார் உறவினர்கள் பலர் இந்த முடக்குவாதமுற்ற மகனை போல முடங்கி போய் கிடக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் இந்த நேரத்துல வல்லமையுள்ள ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஒப்பு கொடுப்போம். அந்த 4 பேரை தூக்கிட்டு வந்து கட்டிலோட ஆண்டவர்கிட்ட வச்ச மாதிரி சுகமில்லாத சகோதரனை, சகோதரிகள், பிள்ளைகளை ஆண்டவரிடத்துல இறக்கி வைப்போம். ஆண்டவரே எங்களுக்கு சுகம் கொடுங்க, ஆண்டவரே நீங்களா எல்லாமே உங்களால் முடியும், இது உங்களுக்கு லேசான காரியம் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல நாம் அந்த தேவையில் இருக்கிற சுகம் வேணும், சக்தி வேணும், ஆசீர்வாதம் வேணும், எங்களுக்காக வேண்டிக்கங்க அப்படின்னு சொன்ன கேட்ட எல்லா சகோதரனை சகோதரியும் நம்ம இப்ப நினைச்சு அவங்களுக்காக ஆண்டவருடைய பாதத்துல முழங்கால் படியிட்டு ஜெபிப்போம். வல்லமையும் கிருபையும் நிறைந்தவரே, எங்களை பாதுகாப்பவரே, எங்களை பலப்படுத்துகிறவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீங்க செய்த எல்லா காரியமும் வேதாகமத்துல வாசிக்கிறோம். எதுவுமே உமக்கு கடினமானது அல்ல, எல்லாமே லேசான காரியம். ரொம்ப ஒரே ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், எல்லா நோய் நீங்கி விடுகிறது. முடக்குவாதமுற்ற மகனை எழுப்பி விட்டீர். ஆண்டவரே, இந்த நேரத்துல பல்வேறு பிரச்சனைகளால, கடன் தொல்லையினால பேசாம செத்து போயிடலாமா அப்படின்னு நினைக்கிற மனிதனை, சகோதரனை, சகோதரியை உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. ஆண்டவரே, குடும்பத்துல குடி நோயினால குடும்பத்தையே சீரழித்துக் கொண்டிருக்கிற கணவனை, பிள்ளையை ஆண்டவரே உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை, உமக்கு இது லேசான காரியம். நீர் நினைத்தால், நீர் விரும்பினால் அவர்களுக்கு இந்த குடி நோயிலிருந்து சுகம் கொடுக்க முடியும். ஆண்டவரே, இன்னுமாய் குழந்தை பாக்கியத்திற்காய் வேண்டி உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய இந்த வல்லமையுள்ள நற்கருணை பிரசன்னத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க. உம்மால் மட்டுமே கூடும், இது உமக்கு லேசான காரியம். ஆபிரகாமுக்கு முதிர்ந்த வயதுல ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் ஒரு குழந்தையை கொடுத்தீங்களே, அண்ணாவுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தீங்களே, அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டி வந்து ஜெபிக்கிற பிள்ளைக்கு ஆண்டவரே சுகம் கொடுங்க. அந்த கர்ப்பத்துல ஒரு ஆசீர்வாதத்தை தாங்க. கர்ப்பத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய சுகம் கொடுக்கிற ஆற்றல் அவர்களுக்குள் இறங்கட்டும். இந்த நேரத்துல இந்த கலிலேய மக்கள் சொன்ன மாதிரி, நான் அற்புதத்தை கண்டேன், நான் அதிசயத்தை கண்டேன், புதுமையை கண்டேன் என்று சொல்லக்கூடிய சகோதரனாய் சகோதரியாய் இந்த இடத்துல இருந்து மகிழ்ச்சியோடு போக நீங்க கட்டளை இடுங்கப்பா. ஆண்டவரே, நாங்க இன்னைக்கு வாசிக்கிறோம், பிணி தீர்க்கிற வல்லமையை நீர் கொண்டிருக்கிறீர் என்று சொல்லி. ஆமா ஆண்டவரே, இந்த நற்கருணை பிரசன்னம் எங்களுக்கு வியாதியை தீர்க்கிற பிரசன்னம், எங்களுடைய கடன் தொல்லையை நீக்கிற பிரசன்னம், எங்களுடைய பேய்களை நோய்களை விரட்டுகிற பிரசன்னம். இப்படியாக நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகளை உம்முடைய பிரசன்னத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். பல்வேறு உடல் நோயினால முடங்கி கிடக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். லேசான காரியம் இது, உமக்கு லேசான காரியம், உம்மால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. இப்பொழுது ஆண்டவர் சுகம் கொடுக்கிற நேரம், அற்புத சுகமளிக்கிற நேரம். எல்லோரும் ஆண்டவரை நாம் புகழ்ந்து போற்றி ஆராதிப்போம். வல்லவரே, நல்லவரே, ஆராதனை, ஆராதனை, வல்லவரே, நல்லவரே, ஆராதனை, ஆராதனை, வல்லவரே, நல்லவரே, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. வல்லமையுள்ள பிதாவே, இந்த திருப்பீடத்துல வைக்கப்பட்டிருக்கிற இந்த எண்ணெயும் கூட ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்த வேண்டுகிறோம்.
உம்முடைய சீடர்கள் குணப்படுத்த முடியாத நோய்களை எல்லாம் எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள் என்று வாசிக்கிறோம். அதே நம்பிக்கையோடு இந்த எண்ணெயை உம்முடைய பிரசன்னத்திலே வைத்திருக்கிறோம். ஆசீர்வதியும். இந்த எண்ணெயிலே உம்முடைய வல்லமையும் உம்முடைய குணமளிக்கும் ஆற்றலும் இறங்கட்டும். எங்களுடைய உடலிலே நாங்கள் நம்பிக்கையோடு பூசிக்கொள்ளுகிற பொழுது எங்களுக்குள் இருக்கிற உடல் நோய்கள், உள நோய்கள், தீராத வியாதிகள், சாத்தனுடைய தொல்லைகள் அனைத்தையும் நீக்கி எங்களை குணப்படுத்துகிறார். எங்கள் ஆண்டவராக கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே சமைக்கப்பட்டிருக்கிற உம்முடைய சக்தி மிகுந்த புனித சவேரியாருடைய நவநாளுக்காக ஆசீர் நிறைந்த அன்னதானத்தை வழங்குகிறோம். உம்முடைய ஆசீரால் இந்த உணவையும் ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்துவீராக. இந்த உணவை நாங்கள் உண்ணுகிற பொழுது உம்முடைய ஆற்றல் எங்களுக்குள் இறங்கி எங்களை வாழ வைப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.